வீடியோ பார்க்க வந்த அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணிவிடுங்க மறக்காமல். அப்போ தான் இது மற்றவங்களுக்கு ரீச் ஆகும். வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணால் மட்டும்தான் இது மற்றவங்களுக்கு போய் சேரும். நிறைய பேர் பார்க்கவும் உதவியாகவும் இருக்கும். அதனால் மறக்காமல் வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணி உதவி பண்ணுங்கள். இன்றைக்கி karunai kilakku recipe தான் செய்ய போகிறோம். எப்படி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு கறி மாதிரி சூப்பரான சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு karunai kilakku நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்தமாரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை ஒரு குக்கரில் போட்டுட்டு மீடியமான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா உப்பு சேர்க்கும்போது அதில் உப்பு ஊறி நம்ம காய் வறுக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் நிறையாவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்போ தான் அதில் உள்ள நமைச்செல்லாம் போகும். நம்ம சாப்பிடும்போது நாக்கில் நம நமன்னு இல்லாமல் இருக்கும். நாலு விசில் இல்லைன்னா அஞ்சு விசில் வர வரலையும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அஞ்சு விசில் போதுமானது. நல்லா குழஞ்சி வெந்துடும். மீடியம் ஹீட்டில் வச்சு வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான். நம்மளுக்கு அஞ்சு விசிலுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னா இந்தமாரி ரொம்ப நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கும். தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது நல்லா தண்ணியை ஊற்றி வேக வச்சுக்கோங்க. அதையே நம்ம வறுக்கும் போதும் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இதை சும்மா ஒரு கத்தி வச்சு அப்படியே அமுத்தி விடுங்க. அதுவாகவே பொல பொலன்னு உதிர்ந்துடும். இதை நல்லா அந்தமாரி கத்தியை வச்சு செஞ்சுட்டு ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க. அது ஆறட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளியை நறுக்கிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு வெங்காயம் தக்காளி எடுத்து நறுக்கிக்கோங்க. கடாயை வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி காய வச்சதும் கடுகு போட்டுக்கோங்க. மறக்காமல் இன்னொரு பொருள் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்க்கும்போது நல்லா மணக்கும், கொஞ்சம் ஒரு நல்ல வாசம் நம்மளுக்கு கிடைக்கும் வந்து. அதனால் ஜீரகம் மறக்காமல் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் வெடிஞ்ச உடனே பெருங்காய பொடி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதை வந்து எண்ணெயில் போட்டு தான் பொரிக்கணும். அப்போ தான் அதோட எசென்ஷியல்லாம் வந்து முழுமையாக நம்மளுக்கு கிடைக்கும். எண்ணெயில் பொரிச்சால் மட்டும்தான். அதனால் எண்ணெயிலேயே போட்டு கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் பொடி பொடியாக நல்லா நறுக்கி வச்சிருந்த வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நீட் நீட்டாக மெலுசு மெலுசாக நறுக்கி வச்சிருந்த தக்காளியும் சேர்த்து குழையிற அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா இல்லைன்னா வந்து கறி மசாலா எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. எதுவுமே இல்லைன்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடியே சேர்த்துக்கோங்க. அதுவும் இல்லைன்னா சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு பொடி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் இந்த கிழங்கு போட்டதுக்கப்புறம் பரட்டி விட்டாலே போதும். இது நல்லா குழஞ்சிரும். மசியல் மாரியே நம்மளுக்கு கிடச்சிரும். நம்ம இப்போது செய்ய போகிற ரெசிபியே வந்து karunai kilakku மசியல் தான் வந்து. இது வந்து சாப்பாடு கூடயும் வச்சு சாப்பிட்லாம். அப்படியே குக் பண்ணி கூட இதை மட்டும் சாப்பிட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இந்த கிழங்கு போட்டதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் வரலையும் நல்லா பரட்டி விடுங்க. அடி பிடிச்சிரும். பரட்டி விட்டுட்டே இருக்கணும். பரட்டி விட்டால் தான் வேகும். இது வந்து டேஸ்ட் வந்து கறி சாப்பிட்ற டேஸ்ட்டில் இருக்கும் நம்மளுக்கு வந்து. அப்படியே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லைனா ஒயிட் ரைஸ், சப்பாத்தி இது கூடலாம் வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப அருமையாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எதுவுமே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிழங்கை மட்டும் இப்படியே வறுத்து சாப்பிடுங்க. நம்மளுக்கு சாப்பாடு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். பசியும் போயிடும். இந்த முறையில் பண்ணி பார்க்க யாருமே மறக்காதீங்க. கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.